எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறுதலில் சென்ற ஆசிரியரை நம் பள்ளிக்கான UDISE plus இணையதளத்திலிருந்து மாறுதலில் சென்ற அந்த ஆசிரியரை நீக்குவது எவ்வாறு என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
இதற்கு தேவையான தகவல்கள்: நம் பள்ளி UDISE plus இணையதளத்திற்கான லாகின் பாஸ்வேர்டு மற்றும் நம் பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறுதலில் சென்ற ஆசிரியர் நம் பள்ளியில் இறுதியாக வேலை செய்த நாள்.
நண்பர்களே, நம்முடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோம்ல தேடும் இடத்துல UDISE plus அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது UDISE plus dot gov dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். தற்போது UDISE plus இணையதள பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இந்த இணையதள பக்கத்தை நீங்க அலைபேசியில திறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அலைபேசி வலது மூலையில மேலே பாத்தீங்கன்னா மூன்று புள்ளிகள் இருக்கும். அதை அழுத்துங்க. அதுல டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு அந்த மூன்று புள்ளிகளுக்கு கீழே வலது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும். அதை அழுத்துங்க. தற்போது home, about us, data capture formats இது போல உங்களுக்கு காட்டப்படும். இதுல இறுதியா பாத்தீங்கன்னா லாகின் ஃபார் ஆல் மாடல்ஸ் அப்படின்ற ஒரு ஆரஞ்சு வண்ண பொத்தான் உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்துங்க. தற்போது கீழே பாத்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது டீச்சர் மாடுல் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல லாகின் அப்படின்ற ஒரு ஆரஞ்சு வண்ண பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல UDISE plus அப்படின்னு இருக்கும். அது கீழே டீச்சர் மாடுல் அப்படின்னு இருக்கும். அது கீழே பாத்தீங்கன்னா யூசர் நேம் அப்படின்னு இருக்கும். இப்ப என்டர் your user ID அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த யூசர் ஐடி அப்படின்றது உங்க பள்ளிக்கான பதினோரு இலக்க UDISE எண்ணை தான் இந்த இடத்துல பதிவு செய்யணும். UDISE எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்டு, அது கீழே என்டர் your password. இப்ப இந்த இடத்துல உங்க பள்ளிக்கான UDISE plus இணையதளத்துக்குரிய பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்ப உங்களுக்கு UDISE plus இணையதளத்துக்கான பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா இந்த UDISE plus இணையதளத்துக்குரிய பாஸ்வேர்டானது உங்களுடைய பிஆர்டி அல்லது எம்இஸ் பணி செய்யக்கூடிய நபரிடம் உங்க பள்ளிக்கான UDISE plus இணையதளத்திற்கான லாகின் பாஸ்வேர்டை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து கேப்சா அப்படின்ற இடத்துல இங்கு என்ன எண்களும் எழுத்துக்களும் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை அவ்வாறே இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்ப யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா இதை அனைத்தையுமே பதிவு செய்த பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க.
இப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா welcome to national teacher database அப்படின்னு இருக்கும். அது கீழே இப்ப ஸ்கூல் நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே UDISE கோடு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய ஸ்கூல் நேமும் UDISE கோடும் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா teaching, non teaching, V T P, D C F to fill the data அப்படின்னு இருக்கும். அது கீழே கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா teaching, non teaching staff in position அப்படின்னு இருக்கும். அதுல first A regular teaching staff, இப்ப கவுண்ட், அதாவது உங்களுடைய பள்ளியில டீச்சிங் ஸ்டாஃப் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அவர்களுடைய மொத்த எண்ணிக்கை இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது B non regular teaching staff, இப்போ உதாரணத்துக்கு contract, part time, guest teacher, para teacher etcetera. இது போல நான் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் அவர்களுடைய எண்ணிக்கை இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப எங்களுடைய பள்ளியில நான் ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப் யாருமே இல்லை, அதனால இந்த இடத்துல பூஜ்ஜியம் அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா total teaching staff in position A plus B. இப்ப மேற்கண்ட இந்த இரண்டையும் கூட்டினோம்னா மொத்தம் எத்தனை பேர் வராங்க அப்படின்றது டோட்டல் அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப எங்க பள்ளியில teaching staff, regular teaching staff மூணு பேர் இருக்காங்க, அதனால அவர்களோட எண்ணிக்கை மட்டும் மூன்று அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கடுத்தது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் மூன்று அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதாவது இந்த டீச்சிங் ஸ்டாஃபோடைய டீட்டெயிலை நம்ம அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இந்த இடத்துல இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல பூஜ்ஜியம் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எங்களோட பள்ளியில டீச்சிங் ஸ்டாஃப்னா யாருமே நான் அவர்களோட டீட்டெயிலை அப்டேட் பண்ணலை, அதனால இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல மூன்று அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா பிளஸ் ஆட் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு புதுசா நம்ம ஸ்கூல்ல ஒரு டீச்சர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்களோட டீட்டெயிலை நம்ம வந்து சேர்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல பிளஸ் அப்படின்ற ஒரு பச்சை வண்ணத்துல ஒரு குறி இருக்கும். அதை அழுத்திட்டு அவர்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த பக்கத்துல பதிவு செய்யணும். பதிவு செஞ்சுட்டு இப்ப கீழே பார்த்தீங்கன்னா சேவ் நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். இது போல இந்த பட்டனை அழுத்திட்டு அவர்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா சி நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ். இப்ப நம்முடைய பள்ளியில நான் டீச்சிங் ஸ்டாஃப் இருந்தாங்கன்னா அவருடைய மொத்த எண்ணிக்கை டோட்டல் அப்படின்ற இடத்துல காமிக்கப்படும். இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல மேலே சொன்னது போல அவர்களுடைய டீட்டெயிலை UDISE plus இணையதளத்துல நீங்க அப்டேட் பண்ணல அப்படின்னா அவர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் அப்படியே இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல காட்டப்படும். அவர்களோட டீட்டெயிலை நீங்க அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல பூஜ்ஜியம் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்ப நான் டீச்சிங் ஸ்டாஃப் புதுசா யாருனாச்சும் உங்க பள்ளிக்கூடத்துல ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவர்களை நீங்க ஆட் பண்ணலாம். அதற்கு இந்த பிளஸ் அப்படின்ற பொத்தானை நீங்க அழுத்துனீங்க அப்படின்னா இதுல அவர்களுடைய விவரங்கள் உங்களுக்கு கேட்கப்படும். அவர்களுடைய அனைத்து விவரங்களையும் நீங்க பதிவு செஞ்சுட்டு கீழே உங்களுக்கு சேவ் நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா அடுத்த பக்கத்துக்கு போகும். அங்க இருக்கக்கூடிய விவரங்களை அனைத்தையுமே பூர்த்தி செஞ்சுட்டு கீழே சேவ் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த இணையத்துல உங்களுக்கு சேர்ந்துருவாங்க. அடுத்து ஒரு ஆசிரியர் நம் பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறுதலில் சென்று விட்டால் அந்த ஆசிரியரை இங்கிருந்து எவ்வாறு நீக்குவது என்பதை பற்றி காணலாம். இப்போ total teaching staff in position அப்படின்னு இருக்கும். அதுல இறுதியா பாத்தீங்கன்னா டோட்டல் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா நாம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களின் விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதுல எந்த ஆசிரியரை நீங்க நீக்கணுமோ அந்த ஆசிரியருக்கு பெயருக்கு நேராக இறுதியாக பாத்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ஸ்கூல் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஸ்கூல், அது கீழே ஸ்டாஃப் நேம், இப்ப அந்த ஆசிரியருடைய பெயர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே gender, date of joining in present school, academic qualification, அதுக்கப்புறம் நேஷனல் கோடு அது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காது. அது கீழே date of birth, mobile number, professional qualification இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ இங்க பாத்தீங்கன்னா are you sure to send the particular staff to drop box. இப்போ இந்த ஆசிரியரை நம்ம டிராப் பாக்ஸுக்கு நம்ம அனுப்பணும் அப்படின்னா இப்போ கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் ரீசன் அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. இப்போ எதனால அந்த ஆசிரியர் நம் பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்தை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல பாத்தீங்கன்னா due to retirement, transferred, shifted to another school, due to job left, due to death, wrongly impaired restored, அடுத்து ராங்லி இன்ஸ்டர்ட் டூப்ளிகேட், இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல சரியான காரணத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப நான் டிரான்ஸ்ஃபர்ட் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா ரிமார்க்ஸ் அப்படின்ற கட்டத்துல அந்த ஆசிரியர் எந்த காரணத்துக்காக டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காரு அப்படின்ற காரணத்தை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து last date in service school, அதாவது இந்த பள்ளியில அவர் வந்து கடைசியாக வேலை பார்த்த நாளை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்ப அந்த கட்டத்தை இங்க அழுத்தினோடனே மேலே இது போல உங்களுக்கு காலண்டர் தோன்றும். அதுல அந்த ஆசிரியர் இந்த பள்ளியில இறுதியாக வேலை செய்த நாளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். மேல இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி அழுத்திங்கன்னா அடுத்தடுத்த மாதத்துக்கு உங்களுக்கு செல்லும். இதுல தேவையான மாதம் அதை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ வருடத்தை தேர்ந்தெடுக்கணும்னாலும் இந்த கீழ்நோக்குறி அழுத்தினீங்கன்னா வருடமும் உங்களுக்கு தோன்றும்.
இப்போ சரியான தேதியை அழுத்துங்க. இப்போ அந்த தேதி, மாதம், வருடம் இதெல்லாம் உங்களுக்கு இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இது சரியா இருக்கா என்பதை ஒரு முறை மீண்டும் சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே லெஃப்ட் ஸ்கூல் அப்படின்ற ஒரு சிவப்பு வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கன்ஃபர்மேஷன் மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். அதில் are you sure to send the particular staff to drop box. இப்போ இவரை வந்து நம்ம ட்ராப் பாக்ஸுக்கு அனுப்பலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாமே சரியா இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ staff record has been sent to drop box successfully அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப் லிஸ்ட்ல இப்போ யாரை நம்ம ரிமூவ் பண்ணமோ அவருடைய பெயர் வந்து இங்கே உங்களுக்கு காட்டப்படாது. அதை நீங்க மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் ஒரு ஆசிரியர் நம் பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறுதலில் சென்றுவிட்டால் நம் பள்ளிக்கான UDISE plus இணையதளத்திலிருந்து அந்த ஆசிரியரை நீக்கிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, வெற்றியே வெற்றி. வணக்கம்.